வணக்கம். ஒரு சொல் ஓர் உயிர்ங்கிற கதையோட தொடர்ச்சியை இரண்டாவது பகுதியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? தாதர் ஸ்டேஷன் சென்னை எக்ஸ்பிரஸ் கிளம்ப தயாராக இருந்தது. பிளாட்ஃபாரம் முழுவதும் வழக்கம் போல ஒரே தமிழர் கூட்டமாக இருந்தது. சில வண்டிகளுக்கு எதிரே பார்த்தால் திருச்சி ஜங்ஷன் மாதிரி இருந்தது. தமிழ்நாட்டிலிருந்து 800 மைல் தள்ளி உள்ள ஒரு ஊர் என்று நம்ப முடியாததாக இருந்தது. குமாரசாமியும் செல்லையாவும் எதிர் எதிர் பெஞ்சுகளில் ஜன்னல் அருகில் இடம் கிடைத்து உட்கார்ந்தார்கள். அவர்களை பம்பாய்க்கு அழைத்த நண்பர் விடை பெற்று கொண்டு மற்றவர்கள் பேச வசதியாக தள்ளி போய் நின்று கொண்டார். நடேச பிள்ளை குமாரசாமியின் கைகளை பற்றி கொண்டு நெஞ்சம் தழுதழுக்க விடையளிக்க முயன்றார். அவர் நினைவில் எப்போதோ விட்டுவிட்டு வந்த தமிழ்நாட்டுக்கும் அந்த கோவில் குளங்களுக்கும் வயல்வெளிகளுக்கும் பிரதிநிதியாக குமாரசாமியும் செல்லையாவும் தோன்றினார்கள். கட்டிய வேட்டியுடன் வழியனுப்ப வந்திருந்த தங்கத்தையும் அழைத்து கொண்டு இதே ரயிலில் இப்படியே ஏறிக்கொண்டு இந்த பம்பாய் பட்டணத்தை விட்டு இந்த பெரிய கூட்டத்தின் நடுவில் தனி மனிதனாக இருக்கும் கொடுமையிலிருந்து விடுபட்டு கிளம்பிவிடலாமா என்று அவருக்கு தோன்றியது. இத்தனை வருஷங்கள் பம்பாயில் இருந்த பிறகு இந்த நாலைந்து நாட்களாக குமாரசாமியுடனும் செல்லையாவுடனும் பழகியதில் பம்பாயின் கூட்டம், காந்தி குல்லாய் நிறைந்த இந்த வேற்றுமொழி மனிதர்கள், ஜெயில் அறைகள் மாதிரி உள்ள வீடுகள் எல்லாவற்றிலும் அவருக்கு ஒரு வெறுப்பு வந்தது. இனிமையான நாகஸ்வர ஓசையும் தவில் ஒலியையும் போன்ற தமிழை நாள் முழுவதும் கேட்கும்படியாக தமிழ்நாட்டுக்கு போய்விட மாட்டோமா என்று இருந்தது. அந்த எண்ணத்தின் அடித்தளம் தங்கத்தின் பிற்காலம்தான். அவளுடைய கல்யாணம் அவரது மனசை அரித்து கொண்டிருந்த விஷயம். செல்லையாவை பார்த்ததிலிருந்து, அவன் இசை ஞானத்தை உணர்ந்ததிலிருந்து, ஒரு வார பழக்கத்திற்கு பின்பும் தங்கத்திடம் அவன் மரியாதையுடனேயே பேசி பழகும் அவன் உயர்ந்த குணத்தை தெரிந்து கொண்டதிலிருந்து கிடைத்தால் இவனைப் போல அல்லவா மாப்பிள்ளை கிடைக்க வேண்டும் என்று நினைத்தார். தமக்கு தெரிந்த தெய்வங்களின் பெயரையெல்லாம் கூவி அழைத்து, இதை நிறைவேற்ற மாட்டாயா? இது மாத்திரம் நடந்துவிட்டால் அடுத்த கணம் பரிபூர்ண திருப்தியுடன் உன் பாதத்துக்கு வந்து விடுவேன் என்றார். குமாரசாமியிடம் இது பற்றி கேட்க இந்த நாலைந்து நாட்களாக எத்தனையோ தடவை அவர் நினைத்தும் அவருக்கு நா எழும்பவில்லை. பிற்காலத்தில் ஒரு ராஜரத்தினமாக வரப்போகும் அந்த பிள்ளைக்கும் எங்கோ பம்பாயில் அனாதை மாதிரி இருக்கும் பெண்ணை கல்யாணம் செய்து கொள்ள குமாரசாமி சம்மதிப்பாரா என்ற சந்தேகம் அவர் மனசை உறுத்தியது. குமாரசாமி கொஞ்சம் கோடி காண்பித்திருந்தாலும் நிறைந்த மனத்துடன் அவர் தங்கத்தை அதே வண்டியில் அப்படியே அனுப்பி வைத்திருப்பார். அந்த நினைவை கற்பனையில் நினைத்து அந்த சுகத்தில் அவர் ஒரு பெருமூச்சைத்தான் விட முடிந்தது.
குமாரசாமியின் மனசும் அதே நினைவில்தான் இருந்தது. தங்கத்தை முதல் தடவையாக பார்த்ததிலிருந்து, அவள் வீட்டை வைத்திருக்கும் அழகை கண்டதிலிருந்து, அவள் ஓடி ஓடி நடேச பிள்ளைக்கும் தமக்கும் பணிவிடைகள் செய்ததை பார்த்ததிலிருந்து, மாசு மறுவற்ற அந்த தாயில்லா குழந்தையின் சாமர்த்தியத்தையும் அன்புக்காக ஏங்குவதையும் பார்த்ததிலிருந்து, பம்பாய் பட்டணத்தில் வளர்ந்திருந்தாலும் நாகரிக சிக்கலில் மாட்டிக்கொள்ளாமல் திருப்பாவூர் மேலை வீதி பெண்களுக்குரிய அடக்கமும் நாணமும் ஒரு கம்பீரத்துடன் இணைந்து நிற்கும் அழகை கண்டதிலிருந்து இவள் மருமகளாக கிடைத்தால் செல்லையா அதிர்ஷ்டக்காரனாக இருப்பான் என்றே நினைத்தார். நடேச பிள்ளை மறைமுகமாக ஒரு வார்த்தை கேட்டிருந்தாலும் போதும், கல்யாணத்தை திருப்பாவூரில் வைத்து கொள்ளலாம், நாங்கள் தங்கத்தை அழைத்து கொண்டு போய் எல்லா ஏற்பாடுகளையும் செய்கிறோம், நீங்கள் இங்கிருந்து கிளம்ப முடிந்தவுடன் வாருங்கள் என்று சொல்லியிருப்பார். ஆனால் அவர் மனசின் அடியில் பம்பாயில் பிறந்து வளர்ந்த பெண், செல்லையாவை விட படித்த பெண், நாகரிக சூழ்நிலையில் அனுபவப்பட்டவள் திருப்பாவூரில் வந்து இருக்க சம்மதிப்பாளா? பம்பாயில் வளர்ந்த பெண் இந்த ஊரிலேயே வேலை பார்க்கும் ஒரு பையனைத்தான் கல்யாணம் செய்து கொண்டு வாழ விரும்புவாள். ஏதோ மரியாதைக்காக நம்மிடமும் செல்லையாவிடமும் பிரியமாக பழகினால் அதை தவறாக எடுத்துக்கொள்ளலாமா? நாம் வாயை விட்டு கேட்டுவிட்டு அது எல்லோருக்கும் சங்கடமாகி விடுமோ என்ற நிலையில் வாய்வரை வந்துவிட்ட அந்த பேச்சை எடுக்காமல் இருந்துவிட்டார். அந்த இரண்டு பெரியவர்கள் அதை பற்றி தீர்மானமாக யோசித்த அளவுக்கு செல்லையாவினால் தங்கத்தை பற்றி நினைக்க முடியவில்லை. தங்கத்தை விட அதிக வயசு வித்தியாசமில்லாத செல்லையா அவளை பற்றி ஒரு மரியாதையுடனே நினைத்தான். அவள் அழகு, குணம் ஆகியவற்றை விட எந்த காரியத்தை பற்றியும் தெளிவான தீர்மானமான முடிவெடுக்கும் அவளுடைய புத்தி கூர்மை இந்த உலகில் எந்த ஆண் பிள்ளையும் நிமிர்ந்து என்ன என்று மனசில் எந்த கல்மிஷமும் எழாமல் கேட்கக்கூடிய சற்று ஆண்மை கலந்த அந்த கம்பீரம், இன்னும் மற்ற அவளுடைய குணங்கள் அவனிடமிருந்து அவளை சற்று உயரத்திலேயே வைத்து சிந்திக்க வைத்தன. அவளுடைய கம்பீரமான போக்கு அவன் மனசில் கல்யாணம், குடித்தனம் ஆகிய உணர்ச்சிகளை விட அவளை பார்த்து பரவசப்படும் நிலைக்கே அவனை கொண்டு வந்திருந்தது. அப்பாவோ நடேச பிள்ளையோ அதை பற்றி கேட்டால் தன்னால் அதை மறுக்க முடியாது என்றே தோன்றியது. உண்மையில் தங்கம் போன்ற பெண் வாழ்க்கை துணைவியாக கிடைக்க அதற்கு ஒரு அதிர்ஷ்டம் இருக்க வேண்டும் என்று நினைத்தான். அந்த அளவுக்கு தனக்கு தகுதி இருக்கிறதா என்று அவனுக்கே சந்தேகமாக இருந்தது. பெரியவர்களில் யாராவது பேச்செடுத்தால் தங்கத்தின் சம்மதத்துடன் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள தயாராக இருந்தான். ஆனால் தானாக அதை பற்றி யாரிடமும் பேசி ஒருவேளை தங்கத்திற்கோ நடேச பிள்ளைக்கோ அதை பற்றி அபிப்பிராயம் இல்லாமல் இருந்தால் அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய வலிமை அவன் மனசுக்கு இல்லை என்பதை அவன் உணர்ந்திருந்தான்.
தங்கம் கல்யாணம், வாழ்க்கை என்பதை பற்றியெல்லாம் அவ்வளவாக நினைத்து பார்த்ததில்லை. ஆனால் தங்கள் ஜாதிக்காரர்கள் என்று அதிகமாக யாருமே இல்லாத இந்த ஊரில் அப்பாவின் நண்பர் வீட்டுக்கு தான் போகும்படி ஏற்பட்டால் அது அப்பாவுக்கு எவ்வளவு மனம் நிம்மதியாக இருக்கும். கடைசி காலத்தில் அவர் பம்பாயில் இல்லாமல் சொந்த ஊரில் போய் இருந்து கொண்டு வாழ்க்கை நடத்த எவ்வளவு சௌகரியமாக இருக்கும் என்று நினைத்தாள். செல்லையாவின் குழந்தைத்தனமான போக்கும் இசையை பற்றி அதிகமாக தெரியாத தன்னையும் இழுக்கும் அவன் ஞானமும் அவளை பரவசப்படுத்தத்தான் செய்தன. அந்த 4 பேரில் யாராவது வாயை திறந்து நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்று கேட்டிருக்க கூடாதா? சென்னை எக்ஸ்பிரஸ் தாதரிலிருந்து கிளம்பியது. திருப்பாவூருக்கு வந்து ரயிலில் வந்த அசதி தீர 2-3 நாட்கள் தூங்கிய பிறகு ஒரு நாள் பெரியம்மாவின் வீட்டில் உட்கார்ந்திருந்தான் செல்லையா. பம்பாய் செய்திகளை எல்லாம் சொல்லியாகிவிட்டது. அவர்கள் பேச்சில் தங்கம் பெரியதாக வரவில்லை. அவளை பற்றி பெரியம்மாவிடம் வர்ணிக்க செல்லையாவுக்கு கூச்சமாக இருந்தது. நான் கல்யாணமே செய்து கொள்ளப் போவதில்லை பெரியம்மா என்று சொன்னவன், பம்பாயிலே ஒரு பெண்ணை பார்த்தேன், அவள் நல்ல அழகு, நல்ல சாமர்த்தியம் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்க அவனுக்கு வாய் எழும்பவில்லை. பம்பாய் நடேச பிள்ளை வீட்டில் பூஜை அறையில் வைக்கப்பட்டிருந்ததைப் போல இங்கே விஸ்தாரமான கூடத்தில் பெரியப்பாவின் வாத்தியம் பெரிய படத்தின் கீழே வைத்திருப்பதை பார்த்து கொண்டே இருந்தான். பெரியம்மா, எனக்கு பெரியப்பாவின் வாத்தியத்தை எடுத்து வாசிச்சு பார்க்கணும் போல் இருக்கு என்றான். என் ராஜா, எடுத்து வாசியே, உனக்கு இல்லாத உரிமையா? பெரியப்பா இருந்திருந்தா இதை உன் கையில கொடுத்து அவருக்கு வாரிசா பண்ணியிருப்பாரு. அதோ படத்துல உன்னை பார்த்து சிரிக்கிறாரு, அவரை வணங்கிட்டு எடுத்து வாசி. அவனுக்கு நாகஸ்வரம் கற்றுக்கொள்ளும் போதே தவில் வாத்தியத்தையும் அவ்வப்போது வாசித்த அனுபவம் உண்டு. பெரியப்பாவை அகில உலக சக்கரவர்த்தியாக்கிய அந்த வாத்தியத்தில் நாதம் எழுப்பிய போது அவனுக்கு புல்லரித்தது. பெரியம்மா கண்களில் வழிந்த கண்ணீரை துடைத்து கொண்டாள். அன்றிலிருந்தே அநேகமாக தினந்தோறும் அரை மணி நேரம் அந்த வாத்தியத்தை வாசிப்பது என்ற வியாஜ்யத்தில் தங்கத்திடம் மனத்தை கொடுத்து அந்த நினைவில் கழித்தான். 4-5 நாட்கள் ஒரு வாரம் என்று ஆகி அந்த வாத்தியத்திலும் தானாக ஒரு பிடிப்பு ஏற்பட்ட போது ஒரு நாள் உள்ளூர் வித்வான் வைத்தியநாத பிள்ளையிடம் சொன்னான், தவில் வாத்தியத்தையும் கொஞ்சம் முறையாக கற்றுக்கொள்ளப் போவதாக. அதற்கென்ன தம்பி, நாளைக்கே ஆரம்பிச்சிருவோமே, இரண்டும் தெரிந்து கொள்வது நல்லதுதான், ஒன்னால ஒன்று போயிடாது என்றார் அவர். அப்பாவிடம் கூட சொல்லாமல் வைத்தியநாத பிள்ளையிடம் கற்றுக்கொள்ள ஆரம்பித்த 4-5 நாட்களில் அவராகவே ஒரு நாள் 7-8 வருஷம் தவில் வாசிச்சுட்டு பிறகு மிருதங்கமே சுலபமா இருக்கு, கழுத்தில் மாட்டிக்கொண்டு கஷ்டப்பட வேண்டாம் என்று இருந்துருவியோ என்று கேட்டார். செல்லையா பதில் ஏதும் சொல்லவில்லை.
ஆனால் அன்று இரவு கோவிலில் அவர் முறை என்று குமாரசாமி வாசித்து கொண்டிருந்த போது வைத்தியநாத பிள்ளை சொன்னதை கேட்டு உள்ளூர புலகாங்கிதம் அடைந்தான். வைத்தியநாத பிள்ளை சொன்னார், என்ன பையன்டா அவன், விரலை தவிலிலே வச்சால் தாளமும் பாடமும் அவன் விரல்களிலே வந்து நிற்குது. நல்ல நாதஸ்வரம் வாசிக்கட்டும், நான் வேண்டாங்கல. ஆனா ஒரு நாள் அவன் தவில் வாத்தியத்தை கையாளுறத எட்டி நின்று கேட்டு பாருங்க, அப்புறம் சொல்லுவீங்க என்றார். நாளடைவில் தங்கத்துக்கு தன் படிப்பு குறைவினால் கடிதம் எழுத கூச்சப்பட்டதால் அவளோடு மானசீகமான பேச்சு மாதிரி தவில் வாத்தியத்தை கற்றுக்கொள்ள போக அது கொஞ்சம் கொஞ்சமாக அவனை ஆட்கொண்டது. தொழிலில் உள்ள அத்தனை பேரும் ஒருமுகமாக, இதை விளையாட்டா விட்டுடாத, உன் கையில என்னவோ இருக்கு, ரெண்டையும் வேணா வச்சுக்கோ, ஆனா நாகஸ்வரத்துக்காக மேளத்தை விட்டுடாதே என்று திரும்ப திரும்ப சொன்னார்கள். உள்ளூர் கோவிலில் வைத்தியநாத பிள்ளைக்கு எதிரில் இரண்டாவது தவிலாக குமாரசாமிக்கு முதல் முறையாக செல்லையா வாசித்த போது அவருக்கே தான் நாதஸ்வரம் வாசிக்க வைத்தது தவறோ என்று தோன்றியது. செல்லையாவும் முழு ஈடுபாட்டுடன் தவில் வாசிப்பதற்கே தன் நேரம் முழுவதையும் செலவிட்டான். அக்கம் பக்கத்து ஊர் கச்சேரிகளில் அப்பாவோடு நாதஸ்வரத்தை வெளியே எடுத்து சீவாளியை பதப்படுத்த ஆரம்பிக்கும் செல்லையாவைத்தான் அதுவரை கண்டிருக்கிறார்கள். இப்போதெல்லாம் அவர்கள் கோவில் கச்சேரிகளுக்கும் மற்ற இடங்களுக்கும் போகும்போது செல்லையா தவில் வாத்தியத்தின் காவி துணியை அவிழ்க்கும்போது, என்ன செல்லையா இது, இன்னைக்கு சண்முகம் வரலையா, நீ என்ன இதை வச்சுக்கிட்டு விளையாட ஆரம்பிச்சிட்ட என்று கேட்பார்கள். ஆனால் 2 கீர்த்தனங்கள் முடிந்து செல்லையா சிறிது நேரம் தனியாக வாசிப்பதை கேட்டதும் அவனுடைய நண்பர்களும் தொழில்முறையில் வேண்டியவர்களும் அவனை அப்படியே கட்டி அணைத்து வாழ்த்துவார்கள். அக்கம் பக்கத்து ஊர்களில் அறிமுகமானவுடன் ஜில்லா தலைநகரில் செல்லையா அப்பாவோடு ஒரு கச்சேரிக்கு போயிருந்தான். முதலில் கொஞ்சம் பெரிய ஊரில், இதுவரை நாதஸ்வரத்தில் நல்ல பெயர் வாங்கிவிட்ட ஊரில் என்ன சொல்வார்களோ என்ற பயத்துடன் தான் செல்லையாவே ஆரம்பித்தான். ஆனால் கச்சேரி முடிவில் செல்லையாவின் வாசிப்பில் பரவசமடைந்த சென்னை பிரமுகர் ஒருவர் அடுத்த வாரம் தன் வீடு விசேஷம் ஒன்றுக்கு அவனையும் சேர்த்து வரவழைத்தார். 2 வருஷங்கள் தமிழ்நாட்டில் தென்பகுதிகளிலும் சென்னையிலும் வாசித்து தவில் வாத்தியத்தில் நீடாமங்கலம் மீனாட்சி சுந்தரத்துக்கு பிறகு அவரை நினைவூட்டவல்ல புதிய மேதை என்று பெயரெடுத்தான். அவன் லட்சியமெல்லாம் பம்பாயில் கச்சேரி கிடைக்கும் நாளில் இருந்தது. கடைசியில் அவன் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த சந்தர்ப்பமும் வந்தது. ஆனால் குமாரசாமியோடு அல்ல. நாதஸ்வர வாத்தியத்தில் எங்கெங்கே அப்பாவின் கச்சேரி நடக்கிறதோ அங்கே மட்டும் போகக்கூடிய வாய்ப்பு பெற்றிருந்தவன் தவிலை கையில் எடுத்ததிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பெரிய கைகள் யார் யார் கூப்பிடுகிறார்களோ அவர்களோடு வெளியூர்களுக்கும் போக ஆரம்பித்திருந்தான். பம்பாய்க்கும் அந்த மாதிரி பெரிய குழு ஒன்றுடன் செல்லும் வாய்ப்பு 2 வருஷங்களுக்கு பிறகு கிடைத்தது.
செல்லையாவின் மனசில் தங்கத்தை பற்றி பதிந்திருந்த எண்ணங்களையோ, நாதஸ்வரத்தை விட்டுவிட்டு தவிலை எடுத்துக்கொண்டதற்கு காரணமே தங்கம்தான் என்பதையோ அறியாதவர் குமாரசாமி. அவன் பம்பாய்க்கு கிளம்பும் முன் அவனை தனியாக அழைத்து தன் மனதை திறந்து சொன்னார். செல்லையா, இந்த 2 வருஷமும் பம்பாய் கச்சேரி ஒன்று வராதான்னு நான் தான் தவிச்சிட்டு இருந்தேன். இப்போவாவது நானும் உன் கூட வரலாமான்னு தோணுது. ஆனால் வேறு ஒரு குழு வரும்போது நான் வெறும் ஆளாக வருவது சரியில்லை. உன்னிடம் முக்கியமான சமாச்சாரம் சொல்லி அனுப்ப போகிறேன். சாதாரணமாக உன் மாதிரி இருக்கிறவங்கள செய்ய சொல்கிற விஷயம் இல்லை. பம்பாயில் இறங்கினதும் நேராக செம்பூருக்கு போ. யாராவது தாளக்கார பையனை துணைக்கு அழைச்சிக்கிட்டு போ. ஒரு பயலும் வரத்துக்கு இல்லைன்னு தள்ளி போடாத. நீயாவே தனியாக போ, பரவாயில்ல. நான் நடேச பிள்ளைக்கு கடிதம் எழுதியிருக்கேன். அதனால் நீயாக வாயை திறந்து கேட்க வேண்டி இருக்காது. அவராகவே சொல்வார். தங்கத்தை பற்றி உனக்கும் நல்ல அபிப்பிராயம் இருக்குதுன்னு எனக்கு தெரியும். வந்த அன்னைக்கு மறுநாளே பெரியம்மா என்னிடம் சொல்லிட்டா. ஒரு மாதம் 2 மாதம் கழித்து நடேச பிள்ளைக்கு கடிதம் எழுதி கேட்கலான்னு இருந்தேன். நீ என்னடானா முழு மூச்சா மேளத்தை எடுத்துக்கிட்டு ராவும் பகலும் அதிலேயே மூழ்கி இருந்த. வைத்தியநாத பிள்ளை சொன்னார், இவளுக்கு இப்போ கல்யாணத்தை பண்ணி வச்சு கெடுத்துறாதீங்க, இவன் மேளத்திலும் மேதையா வருவான்னு என் மனசு சொல்லுது. நாதஸ்வரத்தை பாதியில் நிறுத்திட்ட மாதிரி இதுலேயும் பாதி கிணறு தாண்ட வேண்டான்னாரு பெரியவர். அவர் சொல்கிறாருன்னு இத்தனை நாள் சும்மா இருந்துட்டேன். அதனால் இப்போ நீ நேராக செம்பூருக்கு போய் நடேச பிள்ளைய பார்த்து பேசி காரியம் ஜெயன்னு எனக்கு உடனே தந்தி அனுப்பு. நடேச பிள்ளை மாட்டேன்னு சொல்ல மாட்டார். தங்கத்துக்கு இதுவரையில் கல்யாணம் ஆயிருக்காதுன்னு நினைக்கிறேன். அவன் நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு நமக்கு அதிர்ஷ்டம் இருக்கணும். நடேச பிள்ளை சரின்னு சொல்கிறாருன்னு வை, நீ வரப்பையே தங்கத்தையும் கூட்டியாந்துரு. அவ இங்கே வந்து நாள் பார்த்து மற்ற ஏற்பாடுகளை செய்த பிறகு நடேச பிள்ளை வந்தா போதும். பம்பாய் குடித்தனத்தை கலைக்க அவருக்கு கொஞ்ச நாள் வேண்டி இருக்கும்ல. அவரும் சேர்ந்தே வாரேனாருன்னா அழைச்சிக்கிட்டு வந்துரு. என்ன நான் சொல்கிறதெல்லாம் சரியாக புரிஞ்சுக்கிட்டியா? பம்பாய்க்கு போன உடனே முதல் வேலையாக செம்பூருக்கு போ. கல்யாணம் முடிஞ்சு போகலாம் அப்படி இப்படின்னு இழுப்பானுங்க. எதுக்காக போறேன்னு சொல்ல வேணாம் என்ன என்று முடித்தார். செல்லையா ஒரு பெண்ணை போல நிலத்தை பார்த்து கொண்டே ஊம் ஊம் என்று சொல்லிக் கொண்டிருந்தான். பம்பாய் தாதரில் இறங்கி எல்லோரும் தங்கும் இடத்துக்கு போய் வாத்தியங்களை கீழே வைத்தவுடன் நான் கொஞ்சம் செம்பூர் வரையில் போயிட்டு வருகிறேன் என்று சொல்ல அவனுக்கு துடித்தது. ஆனால் மற்றவர்கள் இது என்னப்பா திருப்பாவூரில் தெற்கு வீதியில் போயிட்டு வரேன்னு சொல்கிற மாதிரி சொல்றியேன்னு பரிகாசம் செய்வார்களோ என்று பயமாக இருந்தது. எல்லாரும் குளித்து சாப்பிடும் வரை பொறுமையாக இருந்தான். சாப்பிட்டு அலம்பிய கை ஈரம் கூட காயவில்லை. அண்ணே, நான் கொஞ்சம் செம்பூர் வரையில் போயிட்டு வரேன். அப்பாவுக்கு வேண்டியவர் நடேச பிள்ளைன்னு அங்கே இருக்காரு. போன தடவை இங்கே வந்தபோது பார்த்தது என்று சொல்லிக்கொண்டு கிளம்பினான்.
அவ்வளவு ஆர்வத் துடிப்புடன் செம்பூர் வரை வந்தவன் மாடிப்படியில் மெதுவாக ஏறினான். தங்கம் இப்போது எப்படி இருப்பாள்? 3 வருஷ இடைவெளி அவளை எப்படி மாற்றியிருக்கும்? உன் வாயிலிருந்து வந்த ஒரு வார்த்தை என் வாழ்க்கை போக்கையே மாற்றிவிட்டது என்று சொல்லலாமா? நாதஸ்வரத்தை விட்டுவிட்டு தவிலை எடுத்துக்கொண்டது உன்னால் தான் என்பதை சொல்லலாமா? 7-8 வருஷங்களாக நாகஸ்வரம் வாசித்து கிடைத்த புகழை விட 2 வருஷங்களில் இந்த வாத்தியத்தில் கொடிகட்டி பறக்கிறது என்று சொல்லலாமா? இப்போது மூச்சை பிடித்து கொண்டு வாசிக்க வேண்டியதில்லை. வாசிக்கும்போது கழுத்தும் தொண்டையும் உப்பாது. தண்ணி போட வேண்டியதில்லை. வெறுமே விரல்களால் வாத்தியத்தை தடவி கொடுத்தாலும் போதும். அதற்கே ரசிகர்கள் கிறங்கி போகிறார்கள் என்று சொல்லலாமா? மாடி ஏறி இடதுகை பக்கம் திரும்பி பழக்கப்பட்டு போயிருந்த அந்த கதவை மெதுவாக 2 தட்டு தட்டினான். உடனே கதவு திறக்கப்படவில்லை. தட்டுவதற்கு 3வது தடவையாக கையை தூக்கிய போது கதவு உள்பக்கம் திறக்கப்படும் சத்தம் கேட்டது. சுவரோடு பதிந்திருந்த ஆணியில் சங்கிலி மாட்டியிருந்ததால் முகம் மாத்திரம் தெரியும் அளவுக்கு கதவு திறந்தது. திறந்தவள் குஜராத்தியோ மராத்தியோ வித்தியாசமான புடவை கட்டுடன் நெற்றியில் பெரிய குங்குமத்துடன் எட்டி பார்த்தாள். செல்லையாவுக்கு திக்கென்றது. தவறி போய் வேறு கதவை தட்டிவிட்டோமோ என்று வெளியே திரும்பி பார்த்தான். இதே கதவுதான், இதே மாடி வராந்தாதான். இந்த கதவின் எதிரே சுவரில் மாட்டியிருந்த ராதாகிருஷ்ணர் படம் அப்போதும் இருந்தது. கதவை திறந்துவிட்டு திரு திரு என்று விழித்த பெண் பிள்ளையை பார்த்து, இந்த வீட்டிலே நடேச பிள்ளைன்னு மேளம் வாசிக்கிறவர் என்று மேளம் வாசிப்பதை அபிநயித்து காட்டினான். கியா கியா என்றாள் அந்த பெண். முகத்தில் சிறிது கலவரம் தெரிய கேள்வியை மறுபடியும் கேட்டான். அவனுடைய தமிழ் அவளுக்கு புரியவில்லை. அவளுடைய கியா இவனுக்கு புரியவில்லை. அவன் விழிப்பதைக் கண்டு படீரென்று கதவை அடித்து தாழிட்டாள். 3 வருஷ கற்பனைகள் ஒரே நிமிஷத்தில் சுக்கு நூறாகிவிட்டன. ஒருவேளை தவறி வந்துவிட்டோமோ என்று வராந்தாவின் மேலும் கீழும் பார்த்தான். இடம் மாறி வரவில்லை. நிச்சயம் இதே இடம்தான். படி இறங்கி வாசலுக்கு வந்தான். தெருவின் எதிரே பெட்டிக்கடை ஒன்று தெரிந்தது. வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் விற்கும் கடை. முகம் தமிழ் தெரிந்த மலையாள முகமாக தெரிந்தது. விசாரித்தான். இந்த கட்டிடத்தில் 2வது மாடி கோடியில் தமிழர் குடும்பம் ஒன்று இருக்கிறது. அங்கு விசாரித்து பாருங்கள் என்றார் கடைக்காரர். இரண்டு இரண்டு படிகளாக ஏறினான். தமிழ் பெண் ஒருத்தி கதவை திறந்தாள். நடேச பிள்ளையை பற்றி விசாரித்தான். நீங்கள் யார் என்று எதிர்கேள்வி போட்டாள் அவள். அவன் சொன்னதும், உங்களுக்கு தெரியாதா? நடேச பிள்ளை காலமாகிவிட்டாரே. இருந்தாப்புல இருந்து ஒரு நாள் பொக்குன்னு போயிட்டார். பெண்டாட்டி போனதிலிருந்தே மனுஷனுக்கு மனம் ஒடிஞ்சு போயிருந்தது. பாவம்.
செல்லையாவிற்கு கால்களிலிருந்து தரை நழுவியது. இதய ஓட்டம் ஒரு கணம் நின்றது. சுவரை கெட்டியாக பிடித்து கொண்டான். நீங்க என்ன சொல்றீங்க? நடேச பிள்ளை போயிட்டாரா? எப்ப, என்ன பண்ணித்து என்று மெதுவாக கேட்டான். 2 மாசம் ஆகுது. அடடா, எங்களுக்கு ஒரு செய்தியும் தெரியலையே. அவர் பொன் தங்கம்னு இருந்ததே, அது இப்போ எங்க இருக்கு தெரியுமா என்று கேட்டான். எனக்கு தெரியாது. நடேச பிள்ளைக்கு வேண்டியவங்க எதிரில் இருக்காங்க, என்னோடு வாங்க, கேட்டு சொல்றேன் என்று அவள் கதவை பூட்டி கொண்டு வந்தாள். எதிர்கட்டிடத்தில் கேட்டபோது அவர்கள் வடாலா பகுதியில் ஒரு விலாசத்தை கொடுத்து அங்கே போய் விசாரிக்க சொன்னார்கள். அந்த பெண்ணுக்கு நன்றி சொல்லிவிட்டு வடாலாவுக்கு போகும் வழியை கேட்டு தெரிந்து கொண்டான். அன்று மாலை மாப்பிள்ளை அழைப்பு. அவன் நேராக தங்குமிடத்திற்கு வந்து சேர்ந்தான். சுரத்தில்லாமல் வாசித்தான். சாப்பிட்டதாக பெயர் பண்ணினான். இரவு முழுவதும் படுக்கையில் புரண்டு விழித்தான். மறுநாள் கல்யாணம். அன்று அவனை அவர்கள் எங்கும் போக விடவில்லை. அதற்கும் அடுத்த நாள் காலை வடாலா இருக்கும் இடத்தை விசாரித்து கொண்டு கிளம்பினான். அலைந்ததுதான் மிச்சம். வேறு ஒரு இடத்தில் விசாரிக்கும்படி சொன்னார்கள். அன்று மாலை அவனோடு வந்திருந்த நாதஸ்வர கோஷ்டி ஊருக்கு கிளம்பியது. தான் வரவில்லை என்று எதையோ ஒரு காரணத்தை சொல்லி அவர்களை அனுப்பி வைத்தான். தமிழர்கள் அதிகமாக உள்ள மாதுங்கா பகுதி விடுதி ஒன்றில் தங்க ஏற்பாடு செய்து கொண்டான். மறுநாள் தொடர்ந்து விசாரித்து பார்த்தான். ஒரு நல்ல மனிதர் சொன்னார், நடேச பிள்ளையை தேடி வந்திருக்கிறாயப்பா, அவர் தங்கமான மனிதர். அவருக்கு இப்படி திடீரென்று வந்திருக்க வேண்டாம். கிளி மாதிரி ஒரே பொன், பாவம். அவளை பற்றி நினைச்சு நினைச்சே அவருக்கு மாரடைப்பு வந்துவிட்டது. நல்லது, நீயாவது தேடிக்கொண்டு வந்தாயே. தங்கம் கேட்டால் சந்தோஷப்படுவாள். நடேச பிள்ளை காலமானதற்கு 10-15 நாட்களுக்கு பிறகு நான் தான் அந்த பெண்ணிடம் உறவுக்காரங்க யாராவது இருக்காங்களாமா அனுப்பி வைக்கிறேன்னு சொன்னேன். பாவம், எதுவும் பேச தெரியாமல் தேம்பி தேம்பி அழுதது. ஒரு வழியா சமாதானம் அடைஞ்சதும் இப்போ உடனே அங்கே போக வேண்டாம், கொஞ்சம் பொறுத்து போகிறேன் என்றது. அதுவரையில் அவளை எங்கே தங்க வைப்பது என்று ஒன்றும் புரியல. காலேஜில் ஒரு வருஷம் படிச்சிருந்ததால் எனக்கு தெரிஞ்ச ஒரு கம்பெனியில் ஏதோ சின்ன வேலைக்கு வேணும்னா எடுத்துக்கிறேன்னு சொன்னாங்க. தங்குவதற்கு இங்கே ஒர்க்கிங் விமன் ஹாஸ்டல் ஏகப்பட்டது இருக்குது, தமிழங்க நிறைய பேர் உள்ள இடமா பார்த்து வையுங்கன்னு அனுப்பி வச்சேன். ஐயா, அந்த இடம் எங்கே இருக்குது ஐயா, கொஞ்சம் சொல்லுங்க என்று செல்லையா கெஞ்சினான். வேலைக்கு சொன்னேனே கம்பெனி, தமிழ்காரங்க நடத்துகிற கம்பெனி தான். எனக்கு வேண்டியவங்க, அவங்களே அந்த பொறுப்பையும் ஏற்றுக்கிட்டாங்க. அந்த கம்பெனி இருக்கிற இடம் ஜன நெருக்கம் அதிகமான இடம். மொழி தெரியாமல் உங்களால் தனியாக விசாரிச்சுக்கிட்டு போக முடியாது, கொண்டு விட சொல்கிறேன் என்று சொல்லி ஒரு பையனையும் அனுப்பி வைத்தார். சாப்பிட வேண்டும், தண்ணீர் குடிக்க வேண்டும் என்ற நினைவையெல்லாம் மறந்து செல்லையா போனான். அந்த இடம் குறுக்கும் நெடுக்குமாக குறுகலான தெருக்களிடையே ஆயிரக்கணக்கான மனிதர்களை முட்டி மோதிக்கொண்டு போய் சேர வேண்டிய இடமாக இருந்தது.
சிறிய அலுவலகம்தான். 10-15 பேர் நீண்ட ஹாலில் இருந்தார்கள். ஹாலின் தொடக்கத்தில் பெரிய மேஜையும் 2-3 டெலிஃபோன்களுமாக இருந்தவரிடம் அவனோடு வந்தவர் செல்லையாவை அறிமுகப்படுத்தினார். ஹால் முழுவதும் 4-5 பெண்கள் வேலை செய்தனர். ஒவ்வொருவர் முகமாக பார்த்தான். தங்கம் அங்கே இல்லை. தங்கத்தை தேடியா வந்திருக்கீங்க என்று கேட்டார் அந்த மனிதன். ஆமாய்யா, இங்கே தான் உங்கள் ஆஃபீஸில் அவங்களுக்கு வேலை போட்டு கொடுத்துருக்கிறதா ஐயா சொன்னார். தங்கம் இன்னைக்கு வரலீங்களா? தங்கம்மா என்று அவர் மறுபடியும் மெதுவாகத்தான் கேட்டார். ஆனாலும் அவர் கேட்டது காதில் விழுந்து 4-5 பேர் தலையை தூக்கி பார்த்தார்கள். தங்கம் இந்த ஆஃபீஸில் தான் வேலை பார்த்தாள். நான் தான் வேலை போட்டு கொடுத்தேன். ரொம்ப நல்ல பொண்ணு. நான் தான் அவளை விமன்ஸ் ஹாஸ்டலில் கொண்டு போய் சேர்த்தேன். இப்போ அவள் எங்கேயா இருக்கா? ஹாஸ்டலில் இருக்குதுங்களா? இல்லை. ஒரு மாதம் ஒழுங்காக வேலை பார்த்தா. ஒழுங்கா என்ன, நல்லா பார்த்தா. 20 நாளாக அவள் ஆஃபீஸ்க்கு வரலை. குனிந்திருந்த தலையை பளிரென்று நிமிர்த்தி அவரை பார்த்தான். எனக்கு புரியலைங்க, திடீர்னு வரலன்னா? எங்களுக்கும் அதுதான் புரியல. ஹாஸ்டலில் போய் விசாரித்தேன். 20ஆம் தேதி காலையில் வழக்கம் போல் வேலைக்கு கிளம்பினா சாயங்காலம் திரும்பி வரலன்னாங்க. 2-3 நாள் பார்த்தேன். போலீஸில் சொன்னேன். ஒருவேளை டிராஃபிக் ஆக்சிடெண்ட்டில் என்னவாவது ஆகிவிட்டதோன்னு அதை பற்றியும் விசாரித்தேன். ஹாஸ்டல்லையும் சந்தேகத்துக்கு இடமில்லாதபடி விசாரிச்சிருக்காங்க. ஐயா அப்படின்னா? இல்லை இல்லை, தங்கத்தை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சவங்க கூட தப்பாக சொல்ல மாட்டான். ஆண் வாடையே அவளுக்கு தெரியாது. அந்த சந்தேகம் கொஞ்சம் கூட யாருக்கும் வரல. அப்போ எங்களுக்கு ஒன்றும் புரியல. இந்த பம்பாய் பட்டணத்தில் தினம் தினம் எத்தனையோ அதிசயம் நடக்குது. தங்கம் காணாமல் போனதும் அப்படி ஒன்று தான். ஆனால் ஒன்று, பம்பாய் போலீஸ்காரங்க நல்ல சாமர்த்தியம் உடையவங்க. எதையும் அரையும் குறையுமா விடமாட்டாங்க. ஏதாவது செய்தி தெரிஞ்சால் என் டெலிஃபோன் மணி அடிக்கும். செல்லையா ஒன்றும் புரியாமல் கைகளை பிசைந்தான். 4-5 நாளாக விலாசம் விலாசமாக அவளை தேடிட்டு இருக்கேன். கடைசியில் அவள் இருக்கிற இடம் விளங்கினப்போ இப்போ என்ன ஆனா எங்கே இருக்கான்னு ஒன்றுமே தெரியாமல் போயிடுச்சே என்று பெருமூச்சு விட்டான். மேலே என்ன செய்வது என்று ஒன்றும் புரியாமல் பிரமை பிடித்து நின்றான். பிறகு லிஃப்ட் இருப்பது நினைவுக்கு வராமல் தங்கத்தின் நினைவுகளை சுமந்தபடி 10 மாடி படிகளையும் இறங்கினான். கடைசி மாடியையும் தாண்டி வந்ததும் லிஃப்டின் அருகில் இருந்த ஒருவர் சார் என்று அழைத்தார். தன்னை யார் கூப்பிடப் போகிறார்கள் என்று மேலே நடந்த செல்லையாவின் சட்டையை தொட்டார் அவர். நீங்க தானே உள்ள எம்டி கிட்ட தங்கம்ங்கிற பொண்ணை பற்றி பேசிட்டு இருந்தீங்க என்று கேட்டார். ஆமா, அவளை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? நீங்க யாரு என்று விசாரித்தான் செல்லையா. நானா இந்த ஆஃபீஸில் தான் வேலை பார்க்குறேன். தங்கம் என் பக்கத்து சீட்டில் தான் இருந்தா. ஒரு மாதம்தான் இருக்கும்.
செல்லையா அவர் முகத்தையே பார்த்து கொண்டு இருந்தான். ரொம்ப நல்ல பொண்ணு, குனிஞ்ச தலை நிமிர்றதில்ல, கொடுத்த வேலையை அழகாக செஞ்சு முடிப்பா. அவ இப்போ எங்கெங்க, உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? அதுதான் எனக்கும் புதிராக இருக்கு. முதல் நாள் ஆஃபீஸ்க்கு வந்தா சாதாரணமாக தான் இருந்தா, பேசினா. மறுநாள் ஹாஸ்டல்லேருந்து கிளம்பினதா அங்கே சொல்கிறாங்க. ஆனால் ஆஃபீஸ்க்கு வந்து சேரலை. ஒருத்தருக்கும் ஒன்றும் புரியல. போலீஸில் பெரிய அதிகாரிகளிடம் சொல்லியிருக்கோம், இதுவரையில் ஒன்றும் தெரியல. செல்லையா அவர் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தான். நீங்கள் அவங்களுக்கு எப்படி உறவு? எதுக்கு கேட்குறேன்னா, என் மனசில் அந்த பொண்ணை பற்றி ஒரு சந்தேகம் இருக்குது. நானாக தேடி போகிறதுக்கு பயமாகவும் இருக்குது. நீ யாருப்பான்னு யாராவது கேட்டால் என்னால் பதில் எதுவும் சொல்ல முடியாது. தங்கம் என் தங்கச்சி மாதிரி தாங்க. உங்கள் மனசில் என்ன சந்தேகம்? அவள் எங்கேயாவது குறிப்பிட்ட இடத்துல இருப்பாள்னு மனசில் படுதா? ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. இப்போ மணி 12 ஆகுது. இப்போ என்னால் ஆஃபீஸ்லேருந்து வர முடியாது. அதோ எதிரில் தெரியுதே பீடா கடை, பளபளன்னு பித்தளை பாத்திரங்கள் பளிச்சுன்னு தெரியல. அந்த கடை வாசலில் சாயங்காலம் 4 மணி சுமாருக்கு நில்லுங்க, நானும் வரேன், சேர்ந்து போவோம். சரிங்க என்று கும்பிட்டான் செல்லையா. 3:30 மணியிலிருந்தே அந்த கடை வாசலில் வந்து நின்று கொண்டான். 4 மணிக்கு அவர் வந்து விட்டார். 2 பேரும் நடந்தார்கள். எப்படி ஆரம்பிக்கிறது, என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. உள்ளுக்குள்ளே எனக்கு ஒரு சந்தேகம். நிச்சயம் ஏதும் இல்லை, அது பொய்யாவும் இருக்கலாம். இருந்தாலும் நீங்கள் அவ்வளவு தூரத்திலிருந்து வந்திருக்கிறதுனால அதையும் பார்த்துடுறது நல்லதுன்னு எனக்கு தோணுது என்றார். ஏதும் புரியாமல் அவர் முகத்தை பார்த்து கொண்டிருந்தான் செல்லையா. இந்த பம்பாய் பட்டணம் மேலண்ட வாரியாக பார்க்கும்போது நாகரிகமும் பணப்புழக்கமும் பெரிய பெரிய கட்டிடங்களும் லட்சக்கணக்கான நல்ல மனிதர்களும் வாழற இடம். அதுக்கெல்லாம் அடியில் ஒரு இருண்ட உலகம் ஒன்று இந்த பட்டணத்தில் இருக்குது. குடி, சூதாட்டம், இன்னும் என்னென்னமோ. ஐயா, கொஞ்சம் நிதானமாக இருங்க. எனக்கு ஒரு சந்தேகம்தான், அது நிஜமாக இருக்க வேண்டாம், எதுக்கும் பார்த்துடலாம். இந்த பம்பாயில் பெண்களை பிடிச்சிட்டு போய் தவறான வழிகளில் உபயோகப்படுத்துகிறவங்களும் உண்டு. ஐயா என்று செல்லையா பதறினான். பயப்படாதீங்க, ஒருவேளை அவங்க கையில் எங்கேயாவது தங்கம் சிக்கியிருப்பாளோன்னு பயம். எதுக்கும் பார்க்கலாம். அப்படி இருந்துச்சுன்னா எப்படிங்க தேடுறது? எனக்கும் புரியல. இதை நான் தனியாக செஞ்சு பார்க்க முடியாது. நீங்களும் வாங்க, சேர்ந்து போய் பார்ப்போம். கொஞ்சம் செலவாகும். எவ்வளோ ஆயிரம் செலவானாலும் பரவாயில்ல என்றான் செல்லையா. அவர் சொன்னதிலிருந்து அவன் மனசில் பீதி பெரிதாக கிளம்பிக் கொண்டிருந்தது. அதுவரையில் தங்கம் எங்காவது காருக்கடியில் விழுந்து நசுங்கி போயிருப்பாள் என்றே நினைத்தான். ஆனால் அந்த இடம் எல்லாம் முரடர்கள் இருக்கிற இடம். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அவங்க முரட்டுத்தனத்துக்கு சும்மா கோபத்தில் நீங்கள் ஏதாவது சொன்னீங்கன்னா கத்தியை உபயோகிக்கவும் தயங்க மாட்டாங்க.
செல்லையாவுக்கு எதுவும் புரியவில்லை. நடப்பதெல்லாம் கனவா நனவா என்று கலங்கினான். ஐயோ, தங்கத்திற்கு என்ன மாதிரி கதி நேர்ந்திருக்கும் என்று பயத்தில் அடி வயிற்றை என்னமோ செய்தது. ஒரு டாக்ஸியை கையை காட்டி நிறுத்தி இருவருமே ஏறிக்கொண்டார்கள். அவர் தம் பெயர் ஹரி என்று சொன்னார். டாக்ஸியை ஒரு போலீஸ் ஸ்டேஷன் வாசலில் நிறுத்தச் சொல்லி செல்லையாவையும் அழைத்து கொண்டு உள்ளே போனார். அங்கே இருந்த அதிகாரியிடம் போய் என்னென்னவோ சொன்னார். அதிகாரி அவர்களை இருக்க சொல்லிவிட்டு மாடிக்கு போனார். திரும்பி வந்தபோது ஒரு கடிதத்துடன் வந்தார். அதை வாங்கி கொண்டு இருவரும் வெளியே வந்தார்கள். ஹரி சொன்னார், சாதாரணமாக நமக்கு திறக்காத வீட்டின் கதவுகள் எல்லாவற்றையும் இந்த கடிதம் திறக்கச் செய்யும். மீண்டும் ஒரு டாக்ஸி, ஒரு தெருமுனை. செல்லையா எதை பற்றியும் யோசனை செய்யக்கூடிய திறன் இல்லாமல் உணர்ச்சி மரத்து அவருடன் நடந்தான். ஒரு கட்டிடத்தின் வாசலில் இருவரும் சிறிது நேரம் நின்றார்கள். ஹரி சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு உள்ளே நடந்தார். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.